வணக்கம். இன்றைக்கு நான் சோயா மீட்டும் கத்தரிக்காயையும் வச்சு கறி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. முதல்ல தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு இந்த சோயா மீட்டை இதுக்கு அவிய போட போகிறேன். சோயா மீட் இப்போ ஒரு 2 நிமிஷம் அவியட்டும். சோயா மீட் இப்போ நல்லா அவிஞ்சிட்டது. நான் இதை ரக்கி 2-3 தண்ணியில் கழுவி எடுத்து வைக்க போகிறேன். இப்போ இந்த கத்தரிக்காயை பொரிச்செடுக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் இதுக்கு உப்பு தூள் ஒன்றும் கலக்க இல்லை, ஏனெண்டா கறிக்கு சேர்க்கிற நாடி நான் சும்மா தான் பொரிச்செடுக்க போகிறேன். கத்தரிக்காய் இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் பொரியணும். கொஞ்சம் பொன்னிறமாக பொரிஞ்சாதான் கறிக்கு சேர்க்க நல்லா இருக்கும். கத்தரிக்காய் பொன்னிறமாக இப்படி வேற இதை எடுக்கலாம். நான் எடுக்க போகிறேன். இப்போ மிச்ச கத்தரிக்காயையும் பொரிச்சு எடுப்போம். இந்த கத்தரிக்காயும் நல்லா பொரிஞ்சிட்டுது. நான் இதை எடுக்க போகிறேன். இந்த சோயா மீட் கறிக்கு சேர்க்கிறதுக்கு நான் இப்போ கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அதோட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், கொஞ்சம் மிளகு, அதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து வறுத்தெடுக்க போகிறேன். பெருஞ்சீரகம், மிளகு, சின்ன சீரகம் அதுகள் வறுவட்டு கொண்டு வர இந்த தேங்காய்ப்பு கொஞ்சத்தை சேர்த்து வறுப்போம். இது வறுத்தரைச்சி போட்டால் நல்ல வாசமாக இருக்கும் கறி. கொஞ்சம் பொன்னிறமாக வறுவட வேணும் இந்த தேங்காய்ப்பு, அப்போ தான் வாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டுது. நான் இதை ரக்கி எடுத்து அரைச்சி எடுக்க போகிறேன். சோயா மீட் கறியை வைக்கிறதுக்கு நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ கடுகு சேர்ப்போம். அதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்ப்போம். சின்ன சின்னனா ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். இப்போ இப்போ 2 ரம்பி எடுத்து வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ப்போம். 2 செத்தல் மிளகாய் சேர்ப்போம். அதோட பச்சை மிளகாயையும் வெட்டி வச்சிருக்கிற உள்ளியையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுவோம். இனிமே கொஞ்சம் வெந்தயம் சேர்ப்போம். இது வதங்குறது கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளியை நான் சேர்க்க போகிறேன். இப்போ தக்காளி ஒரு அரைப்பதத்தில் வதங்கி கொண்டு வர இந்த கழுவி எடுத்து வச்சிருக்கிற சோயா மீட்டை சேர்ப்போம். சோயா மீட்டை போட்டு கலந்து விட்ட பிறகு உப்பு போடுவோம். அதோட யாழ்ப்பாணத்து கறி பவுடர் 2 டீஸ்பூன் போடுவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்ற மாதிரி கலந்து விடுவோம். இப்போ இதை கொஞ்ச நேரம் அவிய விடுவோம் மூடி. இப்போ நாங்கள் இதுக்களவான தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டுட்டு ஒரு கொதி வரும் மட்டும் இதை மூடி அவிய விடுவோம். இப்போ இந்த சோயா மீட் ஒரு 2 நிமிஷம் அவிஞ்சு கொண்டு இருக்க இந்த கத்தரிக்காயை சேர்ப்போம். பொரிச்சு எடுத்து வச்ச கத்தரிக்காயை சேர்ந்து அவிஞ்சா நல்லா இருக்கும். அப்போ இப்போவே சேர்ப்போம். இந்த சோயா மீட்டோட உருளைக்கிழங்கும் பொரிச்செடுத்து போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கு கத்தரிக்காய் போட்டு செய்கிறேன். இது நல்ல டேஸ்டாக இருக்கும். செய்து நீங்கள் பார்க்கலாம். கத்தரிக்காய் சேர்த்து கொஞ்ச நேரத்தால் இந்த வறுத்தெடுத்த பெருஞ்சீரகம், பட்டை, இந்த தேங்காய் பூ எல்லாத்தையும் நான் இப்போ அரைச்சி எடுத்து பவுடராக்கி வச்சிருக்கிறேன். அதை இப்போ இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுவோம்.
இந்த சோயா மீட் கறிக்கு சோயா மீட்டை நான் அவிச்சு எடுத்து போட்ட நாடி, மற்றது கத்தரிக்காயும் பொரிச்சு எடுத்து போட்டிருக்கிறேன். அதனாடி டக்குண்டு இந்த கறி அவிஞ்சிடும். இப்போ நான் பழப்புளி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இதுக்கு கத்தரிக்காய் சேர்த்த நாடி பழப்புளி சேர்க்கலாம். இதே உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் சேர்த்து நாங்கள் செய்கிறோம்டா அதுக்கு தேசி புளி சேர்க்கலாம். உப்பெல்லாம் இதுக்கு காணும். நான் இதை ஒரு 2 நிமிஷம் மூடி அவிய விட்டுட்டு இறக்க போகிறேன். இப்போ இந்த கறி நல்லா எண்ணெயும் சுண்டும் புரிஞ்சு நல்ல வாசமாக இருக்குது. ஏனண்டா இந்த பட்டை தேங்காய் பூ எல்லாம் பொன்னிறமாக வறுத்து சேர்த்த நாடி அதோட நான் 2 கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நான் இந்த கறியை இறக்கி எடுக்க போகிறேன். சோயா மீட்டோட கத்தரிக்காயும் பொரிச்செடுத்து போட்டு நான் செய்த இந்த கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.